ஹவுஸ் ப்ரைஸ் காசை நீங்கள் எவ்வளோ எவ்வளவு வேலை செய்த இடங்களை உங்களோட கொந்தை வந்து எப்படி பார்க்கலாம்ன்றது போட்டு பாருங்க பார்ட் ஒன்ல இப்போ பார்ட் டூல வந்து இருந்தா பல பேர் ஆனால் நாங்கள் இந்த கண்ட்ரோலி சூழ்ச்சி இருக்கோம் இந்த ஹவுஸ் ப்ரைஸ் காசை எங்கே இருக்குது எப்படி போய் பார்ப்போம் என்றான் கேட்டிருந்தார்கள் இந்த நாலு நாலு முக்கிய கண்ட்ரோன்ல உள்ள ஹாஃபா அதாவது ஹவுஸ் ப்ரைஸ் காசை உள்ள இடங்களில் அட்ரஸ் போட்டிருக்கோம் நீங்கள் அங்கே போய் கேட்கலாம் அப்படி நீங்க அங்க போய் கேட்க உங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொன்னால் கூகுள் குரோம்ல போய் இந்த லிங்க் மேல போட்டு இந்த லிங்கை அதுல போட்டு கிளிக் பண்ணீங்க சொன்னால் அதுல டிரெக்டா வந்து ஃபோர்முலா ரெண்டு சொல்லி வேற அந்த ஃபோர்முலா கீழே பாத்தீங்களா ஆஃபா நம்பர் அதுக்கு பிறகு உங்களோட டேட் ஆஃப் பர்த் உங்களோட பேர் நாம பொருணாம அப்படியே வேற அதுக்கு பிறகு கீழே பட்டன் கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான உங்களுடைய குழந்தைங்க நீங்கள் எங்கே எந்த வேலை செய்வீங்க எவ்வளோ வேலை பேசுங்க எந்தெந்த இடத்துல வேலை செய்ய எவ்வளோ சம்பளங்கள் இந்த முழு விவரம் வரும் சில வேலை நீங்கள் அதில் பார்க்கலாம் நீங்கள் சில இடங்களில் வேலை செய்து அவரை கட்டாமல் இருந்தால் உங்களிடம் சம்பள பேசி இருக்கும் பட்சத்தில் இருந்தால் அதை காட்டி நான் இந்த இடத்துல பேசிக்க இந்த இந்த சம்பள பேசின இருக்குன்னு சொல்லி அதையும் காட்டி அவரோட நீங்கள் இதை வந்து அவரையே கையக்கூடியார் ரெண்டாவது விஷயம் வந்து நீங்கள் போக முடியாதவர்கள் இந்த கூகுள் குளம்பில் போய் இந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த மேல இங்க கிளிக் பண்ணி வரும் அதுக்குள்ளே எங்கேயே முந்தைய காலங்கள் வந்து ஒரு கார்டு மாதிரி வரும் இப்ப பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரணன் கார்டில வந்து பின்பக்கத்தில் இருக்கும் ஆஹா நம்பர் சொல்லி அந்த நம்பரை இங்காவே காட்டலாம் காட்டினா அவர்கள் உங்களுடைய எங்கெங்க வேலை செங்க இவ்வளவு ஆளை வேலை செங்க முழு டீட்டெயிலும் உங்களுக்கு அவர்கள் தருவார்கள் அப்படியே ஆன்லைனில் நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு பத்து நாளில உங்களுக்கு உங்களுடைய முழு கொந்தோசிக்கும் உங்களுக்கு வீட்டை வரை ஐ கே அவசி இந்த கொந்தோசிக்கு நீங்கள் பார்க்கலாம் அதில் நீங்கள் உங்களுக்கு கொந்தோசி வந்திருக்கும் பொழுது அதுல நீங்க பார்க்கும் பொழுது சில இடங்களில் வேலை செய்வது உங்களுக்கு சம்பளம் பேசி இருக்கும் பட்சத்தில் வந்து அதை பாட்டி அவர்களுடன் தொடர்பு கொண்டு அதற்கான விடயங்களை நீங்கள் பரிசீலனை செய்யலாம் ஆனாலே மேலே உள்ள நாலு முக்கிய கண்டோனன் கண்டோனில் உள்ள அவசியில அட்ரஸை போட்டிருக்கோம் நீங்கள் நேராமே கேட்கலாம் இல்லை ஒன்லைனில் வந்து எப்படி ஒன்லைன்களை போய் பார்ப்பதையும் இந்த ஒன்லைன் கீழே போட்டிருக்கோம் நீங்கள் அதையே பார்க்கலாம் இல்லை மேலேயும் பார்க்கலாம் இந்த ஒன்லைன் மூலமாக நீங்கள் சொல்லலாம் இந்த லிங்கையும் கீழே போட்டிருக்கோம் நீங்கள் கொண்டு போய் சேர்த்தீங்க அந்த லிங்கை கொண்டு போய் கூகுள் குரோப்பில் போய் அதை லிங்க் பண்ணி கிளிக் பண்ண உடனே நேரடியாக ஃபோன் மலைக்கு போகணும் கீழே உங்களுடைய முழு டீட்டெயிலும் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சந்தோஷம் வரும் மற்ற பல பேர் கேட்டிருந்தார்கள் எங்களுக்கு வந்து ஆஃபிஸ் காசை வந்து குறைய வருது நான் வேலை செய்தேன் வயலான அதுக்கான என்னென்ன விடயங்கள் எவ்வளவு காலம் வேலை செய்திருந்தால் உங்களுக்கு முழு விதமான வந்து எப்படி எடுப்பேன் நாங்கள் அடுத்த விஜயில போறோம் நீங்க பார்த்துக்கொள்ளலாம் நன்றே அடுத்த உங்களுக்கு கடன் வேண்டுமா உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்து தருவோம் லோன் நீட் வி மேக் இட் பாசிபிள் அனிஷ் குளோபல் ஏஜி சுவிட்சர்லாந்தின் சிறந்த கடன் துணை வரி லெஸ் வீல் ஹேண்டில் யோர் லோன் சுவிட்சர்லாந்தில் கடன் பெறணுமா வங்கிக் கடன் எடுக்க வேண்டிய ஒவ்வொரு நிலையிலும் நாங்கள் உங்களோடு இருப்போம் ஆனா ஒரு விஷயம் மிக முக்கியம் நாங்கள் உங்களுக்கு வங்கிக் கடன் பெற்று தருகிறோம் அதற்காக எந்த கட்டணமும் எந்த கமிஷனும் எங்களுக்கு தேவையில்லை ஏனென்றால் நாங்கள் நம்பிக்கை மேல் இயங்குற நிறுவனம் உங்கள் நம்பிக்கையே எங்களுடைய பெரிய வருமானம் Juné wá nínú ọmọ náà ní ọmọ tó ń báyìí.